அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளிங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் ஒரு நாலு ஏக்கரா எழுபது சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க. கிழமைக்கு நிலம் அதிகமாகவே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடிக்கு மேலே வருங்க. அருமையான ஜல்லி மண் செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு வந்து காலி லேண்டாக தான் வருங்க. சர்வீஸ் கிணறு எதுவும் வராதுங்க. பக்கத்தில் எல்லாமே சு சுற்றியுமே பார்த்திங்கன்னா விவசாயம் நடந்துட்டுருக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து சூப்பரான லேண்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. விவசாயத்தோடு சேர்த்து உங்களுக்கு கறிக்கோழி பண்ண போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே சூட்டபுள் ஆகுங்க. கிழமைக்கு நீளம் அதிகமாகவே இருக்குதுங்க. மற்றபடி ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு சொத்து வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து சூப்பரான இடம்ங்க. இது ஆப்போசிட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கை சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. போர் போட்டோம்னா தண்ணியுமே ஆகக்கூடிய ஒரு இடம் தானுங்க. சூப்பரான லேண்டுங்க. நாலு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அருமையான சொத்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. காங்கேயத்துக்கும் தாராபுரத்துக்கும் இடையில உள்ள கட் ரோட்டில் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.